பிரதம அதிதியாக இன்னும் சொற்ப வேளையில் இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் கௌரவ ஜனாதிபதி அவரோடு இணைந்து முக்கிய பிரமுகர்கள் அவர்களும் இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள். நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது, இந்த திட்டத்தினுடைய பூரண ஒத்துழைப்பு பொதுமக்களாகிய உங்கள் மட்டுமே எங்களுக்கு கொடுக்க முடியும். ஆகவே இந்த நிகழ்வினுடைய சத்திய பிரமாண உரை நீங்கள் அமர்ந்திருக்கின்ற ஆசனங்களில் அல்லது உங்களுக்காக வழங்கப்படும் அந்த சத்திய பிரமாணத்தை நீங்கள் சூதானமாக எடுத்துக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சொற்ப நேரத்தில் 2026ஆம் ஆண்டிற்கான முழு நாடும் ஒன்றாக எனும் தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
අද වන විට මේ විෂ මත්ද්‍රව්‍ය කියන මාරයා අපේ රටට, අපේ සමාජයට පැමිණ අවසන්. ආදරණීය අම්මේ තාත්තේ, අවාසනාවන්තම තත්ත්වය වෙන්නේ අපේ ආදරණීය කාන්තාවනුත් අද වර්තමානයේ වන විට මේ මත්ද්‍රව්‍ය මාරයාට ඇබ්බැහි වෙමින් පවතිනවා. අපේ සමාජයේ මෘදු භවයේ සෙනෙහසේ සංකේතය වන්නේ කාන්තාව. නමුත් ආදරණීය අම්මේ තාත්තේ, කාන්තාවත් මේ ව්‍යසනයට, මේ මාරයාට හුරු වෙමින් ඇබ්බැහි වෙමින් පවතිනවා වගේම තමයි ඊටත් එහා ගිය අවාසනාවන්තම කාරණාව බවට පත්වන්නේ තමන්ගේ පවුල් පරිසරය තුළින් මේ විෂ මත්ද්‍රව්‍යයන්ට තමන්ගේ පවුල්වල සාමාජික සාමාජිකාවන් යොමු වීම හරහා දැඩි ලෙසම හිංසනයන්ට පත්වන්නේ ආදරණීය අම්මේ තාත්තේ කාන්තාව. ඒ නිසා
மிகவும் முக்கியத்துவம் வாய்வதற்கான காரணம் இந்த திட்டத்தினுடைய வெற்றியிலேயே தங்கியிருக்கின்றது. குறிப்பாக கூறுமா, மின்னஞ்சல் மற்றும் சமூக ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள், அதனோடு இணைந்து புலனாய்வு உத்தியோகத்தர்கள், புலனாய்வு தகவல்கள் என்பன இந்த திட்டத்தை முற்றுமுழுதாக நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுக்கு இன்றியமையாத ஒரு எண்ணக்கருவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வானது இலங்கை மாத்திரமன்றி சர்வதேச அளவிலும் அலைவரிசைகள் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலமாக நேரடி ஒளிபரப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த சொற்ப நேரில் இந்த நேரத்தில் இந்த நிகழ்வினுடைய பிரதம அதிதி அவர்களுடைய வருகை இந்த சொற்ப நேரத்தில் இடம்பெற இருக்கிறது.
இன்னும் சற்று நேரத்தில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வருகை தர உள்ளார். இது எங்கு நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னால் ஜெஃப்னா டெக்னிக்கல் காலேஜில் தான் இது நடந்து கொண்டிருக்குது மக்களே. புதுசாக நம்ம யூடியூப் சேனலுக்கு வருகை தந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் வந்து நீங்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே.
வீடியோ வேணாம். என்ன வீடியோ போங்க பின்னிங்க PSD.